ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு தினம் ஒரு குணம் நிகழ்ச்சியில் நம்ம கேட்க இருக்கிறோம் Empathetic, அதாவது பரிவு என்ற குணம். பரிவுன்னு சொல்லலாம் அல்லது அனுதாபம் என்று சொல்லலாம். இந்த பரிவுன்ற குணம் ரொம்ப ரொம்ப ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு உறவு முறைகளில் அவசியமான ஒரு குணம்னு சொல்லலாம். இந்த பரிவு என்ற குணம் என்பது மூன்று நிலைகளில் இருக்குது. ஒன்று, பரிவு என்றாலே அதாவது இந்த அனுதாபம்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நாம் பிறரை புரிந்து கொள்வதன் மூலமாக தான் அந்த அனுதாபத்தை நம்ம வெளிப்படுத்த முடியும், பரிவு காட்ட முடியும் அப்படின்றது. இரண்டாவது, அவர்களுடைய நிலையிலிருந்து அவர்களுடைய உணர்வுகளை நாம் புரிந்து அவங்க உணர்வுக்கே நம்ம போகிறது, அந்த வலிகளையோ அந்த சிரமங்களையோ நாம் புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்தாற் போல் நடந்து கொள்வது. இது இரண்டாவது நிலை. அந்த வலியை நம்ம உணர்றது. இப்போ உதாரணமாக குழந்தைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு குழந்தை அழுதுன்னா இன்னொரு குழந்தை என்ன செய்யும்னா அதை பார்த்து அழ ஆரம்பிச்சிடும். அது ஒரு சின்ன ஒரு செயல்தான், இது கூட அந்த ஒரு வைப்ரேஷனால் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது, இந்த பரிவு அனுதாபம் என்பதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவருடைய நிலையில இருந்து அவரை புரிந்து கொண்டு அந்த நிலையில் அவருக்கு என்ன நாம் உதவிகளை செய்யலாம் அப்படின்னு அடுத்த கட்ட நிலைக்கு வர்றது தான் மூன்றாவது நிலைன்னு சொல்கிறோம். ஆக இந்த மூன்று நிலையில் இருக்கும்போது இந்த மூன்றாவது நிலை என்பது அந்த பரிவை நம்ம சரியான விதத்தில் அந்த அனுதாபத்தை காட்டுறது. முதல்ல வந்து நம்ம புரிஞ்சிக்கிறது மட்டும்தான். புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தகுந்தாற் போல் செயல்படுவோம், அவ்வளோதானே தவிர அந்த வழிகளையோ அந்த சிரமங்களையோ நம்ம போக்குறதுன்றது அடுத்த கட்ட நிலைக்கு தான் வருது. ஸோ முதல்ல வந்து அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுட்டு அது தகுந்தாற்போல் நம்ம செயல்படும் பொழுது நம் இருவருக்குமான அந்த உறவு வந்து ஒரு நல்ல விதத்தில் சுமூகமாக போயிடும். அப்போ ஏன்னா அவங்கள சொல்லுவாங்க பொதுவாக, என் நிலையிலேருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அப்போ என்னோடய வலி என்னோடய கஷ்டம் தெரியும் அப்படி சொல்லுவாங்க. இதுதான் அந்த பரிவுன்றது. அவங்க நிலையிலேருந்து நம்ம யோசிக்கிறது. ஒரு சிரமம் வருது, ஒரு ஸ்ட்ரகிள் வருது, ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அவங்க நிலையிலேருந்து நம்ம யோசிக்கிறது. ஸோ இது வந்து பொதுவாக யாருக்காவது ஒரு கடன் பிரச்சனை இருக்குது அல்லது நோய் சம்மந்தப்பட்டது இருக்குது அப்படின்னா அந்த உணர்வு புரிஞ்சு நடந்துக்கும் பொழுது அவங்க அந்த நோயிலேருந்து விடுபடுறதுக்கு நம்ம உதவி செய்கிறோம். ஸோ இரண்டாவது நிலைன்றது அந்த வலியை தானும் உணர்வாங்க. இப்போது பொதுவாக பாருங்களேன், இப்போ குழந்தைகளோ அம்மா வந்து சில நேரம் ஏதாவது ஒரு சிரமத்தில் இருக்காங்க, அம்மா ஏதாவது ஒன்று செய்கிறாங்கன்னா அந்த குழந்தைங்களும் சேர்ந்து அதை செய்வாங்க. அது வந்து அவங்களோட இதுக்கே போகிறது, அவங்க உணர்வுகளுக்கே போகிறது. ஸோ இந்த நிலை என்பது அவங்களோட உணர்வை புரிஞ்சு அவங்க நிலைக்கு போய் உதவி செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஹெல்ப் பண்ணுறோம், அவ்வளோதான். மூன்றாவது நிலை என்பது நம்ம கண்டிப்பாக அந்த அனுதாபத்துக்கு போகிறது மட்டும் இல்லாமல் அவங்க உணர்வுகளை புரிஞ்சிக்கிறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது விதத்தில், இது ஒரு நடந்த உண்மை சம்பவம். அது பள்ளியில் படிக்கும் பொழுது ஒரு மாணவன், அதாவது எல்லாருக்குமே வந்து அந்த ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க இல்லையா. ஸோ அப்போ ஹோம்ஒர்க் கொடுக்கும்போது பொதுவாக தலைமை ஆசிரியர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, இது நான் படிக்கும் பொழுது பள்ளியில் நடந்த சம்பவம். அந்த தலைமை ஆசிரியர் வந்து எல்லாரையுமே கேட்குறாரு. அப்போது ஒரு மாணவன் மட்டும் அந்த ஹோம்ஒர்க் பண்ணலை, ஒரு வாரத்துக்குரியதை பண்ணலை. அப்போ அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த வகுப்பாசிரியர் வந்து அந்த மாணவனை குறையாக சொல்கிறாரு, இவன் சரியாக தான் பண்ண மாட்டேங்கிறாரு, எதுவுமே செய்கிறதில்ல அப்படின்னு ஒரு நிறைய குற்றமாக சொல்கிறாரு அந்த பையன் மேலே. ஸோ அந்த தலைமை ஆசிரியர் இதெல்லாம் பொறுமையாக கேட்டுட்டு அவருடைய வகுப்புக்கு போயிட்டார். போன பிறகு அந்த பையனை கூப்பிட்டு அனுப்பிச்சார். கூப்பிட்டு அனுப்பிச்சு அவருடைய நிலையெல்லாம் கேட்குறார். சரி, நீ படிக்கலை, ஹோம்ஒர்க் எழுதலையே, என்ன காரணம்னு எல்லாமே அந்த பையன் சொல்கிறாரு. சொன்ன பிறகு வகுப்பாசிரியர் இதெல்லாம் 2-3 முறை கேட்டுட்டு அவர் அடிக்கவும் செஞ்சிட்டார். ஸோ அதனால் அந்த குழந்தை வந்து அழுதுகிட்டே சொல்லுது. கடைசியில் சொல்லும்போது என்ன சொல்லுதுன்னா, அந்த நோட்டு கூட அந்த குழந்தைக்கு வந்து வாங்குறதுக்கு சூழ்நிலை இல்லை, அதனால் அதை சொல்லிடுச்சு, இந்த மாதிரி சூழ்நிலை எனக்கு அப்படின்னோடனே. இதெல்லாத்தையும் பொறுமையாக தலைமை ஆசிரியர் கேட்டுட்டு இருந்தார். கேட்டுட்டு அடுத்த நாள் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த குழந்தைக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே அந்த தலைமை ஆசிரியர் தயார் பண்ணிவிட்டு அடுத்த நாள் அதே மாதிரி இந்த பையனை கூப்பிட்டு அனுப்புகிறார். கூப்பிட்டு அனுப்பிச்சு அந்த குழந்தைக்கு பேனா, புத்தகங்கள் எல்லாமே கொடுத்தார். அப்போ தான் அந்த வகுப்பாசிரியருக்கு புரிஞ்சுது, இந்த பையனுடைய நிலையை நம்ம புரிஞ்சுக்கல அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி நிறைய உதவக்கூடிய கரங்கள்லாம் எல்லா தருணங்களிலும் எல்லா இடங்களிலும் இருக்கிறாங்க. ஆசிரியர்கள் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. பிறரோட சூழ்நிலையை நம்ம நிறைய நேரம் புரிஞ்சிக்காதனால அவங்களுக்கு எப்படி நம்ம உதவி பண்ணணும்னு தெரியாமல் போயிடும். சரிங்களா? அதனால் இந்த அனுதாபம், பரிவு என்பது ஒரு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு குணம். எல்லா தருணங்களிலும் இது ஒரு வியாபார சம்மந்தப்பட்ட இடமா கூட இருக்கலாம். அங்கே கூட நம்ம என்ன செய்யணும், பிறர் என்ன நோக்கத்தோடு வராங்க, என்ன அவங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்றத கூட நம்ம புரிஞ்சுக்கணுன்னா இந்த அனுதாபம் நமக்கு தேவைப்படும். ஸோ என்ன கேட்டு வராங்க, நிறைய பேருக்கு மருத்துவ உதவி தேவைப்படும். சிலருக்கு வந்து ஆறுதலாக பேசினா கூட போதுமானதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உதவி தேடி வராங்க. அப்போ எப்படி அவர்களிடம் நம்ம பரிவாக நடந்து கொள்வது, அந்த எம்பத்தட்டிக் அதை எப்படி நம்ம வெளிப்படுத்துறது அப்படின்றத நாம் புரிஞ்சிக்கும் போது அவங்க நிலையும் புரிஞ்சுக்குவோம், அவங்களுக்கும் உதவியாக இருப்போம், நமக்கும் அது ஒரு மனநிறைவை தரும். அதனால் இந்த ஒரு குணத்தை உங்களோட வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீங்கள் கடைபிடிங்க. உங்களை சார்ந்து இருக்கக்கூடியவங்களையும் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும், எல்லாருடைய மனதிலையும் நீங்கள் இடம் பிடிக்க முடியும். நன்றி.